நேற்று நம்ம மும்பை இந்தியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கேவலமான ஆளை வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து இப்போ வந்து வைரல் ஆயிட்டு வருதுங்க. சரி வாங்க, அது என்ன அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நேற்றைய மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸுக்கும் கேகேஆருக்கும் தாங்க நடந்துச்சு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ண நம்ம மும்பை இந்தியன்ஸ் தான். டாஸ் வேணா நீங்கள் வின் பண்ணலாம், ஆனால் மேட்சை நாங்கள் தான் வின் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று வந்து கேகேஆர் வந்து செம்மையான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து மேட்ச் வந்து ஜெயிச்சிட்டாங்க. டாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் சீட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் சொல்றாங்க. அதாவது நேற்றைய மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா டாஸை போட்ட உடனே அம்பையர் ஓடி போய் எடுத்துட்டாரு. என்ன டாஸ் விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி யாருமே பார்க்கலங்க. எப்பவுமே கேமரா வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்ல வந்து ஜூம் பண்ணி காமிப்பாங்க. ஆனால் நேற்று வந்து ஜூம் பண்றதுக்குள்ளேயே அம்பையர் போய் எடுத்துட்டாரு. டாஸை எடுத்து ஹர்திக் பாண்டியா தான் டாஸ் வின் பண்ணாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அம்பையரே சொல்லிட்டாருங்க. இதுதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வைரல் ஆயிட்டு இருக்கு. ஏற்கனவே ஆர்சிபிக்கு எதிராக இதே மாதிரி தாங்க நடந்துச்சு. அதனால தான் நம்ம கேமரா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டாஸ்ல போய் ஜூம் பண்ணி காமிச்சாங்க. நேற்று இதே மாதிரி தான் நடந்திருக்கு. 7 மேட்சாக ஜெயிச்சு பிளே ஆஃப் பக்கத்துலயாச்சும் போவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. என்னதான் டாஸ்ல தோத்தாலுமே டாஸ் எங்களுக்கு முக்கியம் கிடையாதுப்பா, எங்களுக்கு மேட்ச் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி கேகேஆர் போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க நம்ம மும்பையை. நார்மலாவும் ஜெயிக்க மாட்டீங்க, சீட் பண்ணியும் ஜெயிக்க மாட்டீங்க, உங்களுக்கு என்னதான் பண்றேனே தெரியலடா அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்ம ஃபேன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே, நேத்திய மேட்ச்ல டாஸின் போது நம்ம அம்பையர் வந்து சீட் பண்ணாரா இல்லையா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.